வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், செங்கோட்டையன் தேவைக்கால போய் இணைஞ்சிட்டாரு. அதுக்கு அடுத்து அவருக்கு ஒரு எதிர்ப்பு காட்டும் விதமா இல்ல இவரோட மாஸ் காட்டும் விதமா எடப்பாடி பழனிசாமி கோபிசெட்டிப்பாளையத்துல நேற்று பெரிய பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பதட்டமா இருக்கிறாரா?
எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையம் பிக்ஸ் பண்ணது ஒரு வாரம் 10 நாளைக்கு முந்திங்க. அதாவது செங்கோட்டையனா அதிமுகல இருந்து நீக்கியாச்சு. நீக்கின பிறகு பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, அந்த மாவட்டத்துக்கு வந்து அந்த மாவட்டத்தில இருந்து ஒருத்தரை மாவட்ட செயலாளராக போட முடியல. மேட்டுப்பாளையம் எம்எல்ஏல இன்னைக்கு தேதி வரைக்கும் மாவட்ட செயலாளராக இருக்காரு. அப்போ செங்கோட்டையனுக்கான செல்வாக்கு இருக்கு, செங்கோட்டையன் தான் வந்து அந்த பகுதியில் அதிகமான தொண்டர்கள் ஆதரவு பெற்றவருங்கிற இது வரும்போது எடப்பாடி வந்து அந்த மீட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணாரு. இதுதான் உண்மை. இப்போ தாவேக்கால சேர்ந்த பிறகு ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட மீட்டிங் இல்லை. அதுக்கு பிறகு தாவேக்கால செங்கோட்டையன் சேர்ந்துட்டாரு. சரி, செங்கோட்டையன் வந்துங்க அவரு பிராக்டிக்கலா திமுகல இருந்து அவருக்கு ஆஃபர் இருந்துச்சு, அது உண்மை. ஆனா சிக்கல் என்னன்னா, 89 சட்டமன்றத்துல ஜெயலலிதா அவர்கள் அவமானப்படுத்தப்பட்ட போது கலைஞர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, திமுக ஜெயலலிதாவை அவமானப்படுத்தியதாக சொல்கிறார்கள், ஆனா அதற்கு முன்னதாக அதிமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ என்னை தாக்கினார், அவர் பெயர் கே.ஏ. செங்கோட்டையன். இதுதான் 89ல கலைஞர் சொன்னது. நாங்க பத்திரிகையில எல்லாம் அதை எழுதியிருக்கோம். செங்கோட்டையனோட பேர் வந்து, அதாவது எனக்கு வந்து 88 காலகட்டத்தில் நான் அவரை பார்த்துருக்கிறேன், அதுக்கு முன்னாடி பெரிய டச் கிடையாது. 88 எப்படியான காலகட்டம்னா அதிமுக ஜேஜே பிரிஞ்சிருச்சு. ஜெயலலிதாமா வந்து சிந்தாமணி, திருச்சி சிந்தாமணி அண்ணா சிலைக்கு மாலை போட்டுட்டு, அண்ணா பிறந்தநாள் மாலை போட்டுட்டு அவங்களோட பிரச்சார பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதான் அதிமுக ஜே பிரச்சார பயணம். அப்பவும் வந்து செங்கோட்டையன், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் பயங்கரமா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டிடிவி தெரியும் எங்களுக்கு. இவர் யாருன்னு விசாரிக்கும் போது இவர் தாங்க கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ செங்கோட்டையன். இதான் 88 அறிமுகம். பட் அதுக்கு முன்பே அவர் அதிமுக, அதாவது 75 காலகட்டத்தில இருந்தே அதெல்லாம் பின்னாடி போக போக நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். 89ல இந்த இன்சிடென்ட் ஆகி போச்சு. அப்போ முதலமைச்சரை வந்து ஜெயலலிதாவின் விசுவாசியாக தாக்க முயற்சி செய்தவர் கே.ஏ. செங்கோட்டையன், அவர் அதிமுக எம்எல்ஏ பெரும் பரபரப்பாயிருச்சு. இப்படிப்பட்ட செங்கோட்டையன் திமுக சேர்ந்தா இந்த பழைய விஷயத்தையெல்லாம் கோட் பண்ணி கோட் பண்ணி அவரை ரொம்ப ரொம்ப டவுன் பண்ணி விட்டுருவாங்க.
ஈவன் அவருக்கு டிக்கெட்டே திமுக கொடுத்தாலும் கோபிச்செட்டிப்பாளையத்துல திமுக சீனியர்ஸ் அவரை வந்து ஜெயிக்க விட மாட்டாங்க. அவருக்கு அது நல்லா தெரியும். எனவே அவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேற எதுவும் இல்லை. பிஜேபி வந்து அவருக்கு ஆசை காட்டுச்சு, அவரை கூப்பிட்டு பேசிச்சு, ஏமாத்திட்டாங்க. பிராக்டிகலா அதான் நடந்தது. So option limited. தாவேகால சேர்றதுக்கு அவர் 10 நாள் 15 நாளாவே முயற்சி பண்ணாரு. அங்க விஜய் தரப்புல வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் யாரோ ஒரு திரைப்பிரபலம் வந்து சொல்லி விஜய்கிட்டே நேரடியாக பேசி செங்கோட்டையன் அட்மிஷனுக்கு ஏற்பாடு பண்ணி செங்கோட்டையனை உள்ள தாவேக்குள்ள என்ட்ரி ஆகி இப்போ நம்ம பார்க்கிற இந்த போஸ்டிங்லாம் வாங்கினார். அதுக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையம் கூட்டத்துக்கான ஏற்பாடுகளை எல்லாம் ரொம்ப விரிவா செஞ்சார். என்னன்னா நீங்க சொல்ற மாதிரி மாஸ்க் காட்டணும் என்கிற உணர்வோட, அது செங்கோட்டையை நீக்கத்தால எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லைன்னு காட்டுறதுக்காகவும் அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் அந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணார். இதுதான் பிராக்டிகல்.
சார், இப்போ செங்கோட்டையன் வந்து களத்துல அந்த விஷயம் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்? தவெகவை வந்து கொஞ்சம் அவரால கொங்கு பகுதிகளில் பவர்ஃபுல்லா மாத்த முடியுமா?
பவர்ஃபுல்லா மாற்ற முடியுமாங்கிற கேள்விக்கு நமக்கு இப்போ விடை கிடைக்காது. என்ன காரணம்னா, தவெகவை எழுச்சி பெற செய்யணும் அப்படின்னா விஜய் வரணுங்க. இப்போ எம்ஜிஆர் காலத்துல அதிமுகவை எழுச்சி பெற செய்யணும்னா எம்ஜிஆர் விசிட் இருந்தா தான் முடியும். ஜெயலலிதா காலத்துல அப்படிதான். என்னன்னா அந்த தலைவர்களுக்கு உண்டான ஒரு அட்ராக்ஷன். அப்போ விஜயோட அடுத்தடுத்த டூர் பிளான் எப்படின்னு நமக்கு தெரியாது. ஈரோடு போக போறதா சொல்றாங்க. அதாவது பாண்டிச்சேரி கூட்டத்துக்கு அடுத்தாப்புல ஈரோடு போக போறாருன்னு சொல்றாங்க. செங்கோட்டையனோட வருகை தாவேக்கால இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. என்னன்னா ஒரு சீனியர் பர்சன், அப்ப விஜய் வந்து சீனியர் பர்சன்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ண போறாரு. இன்னமும் வந்து அதிமுக அதிருப்தியில இருக்க சீனியர்ஸ் வந்து தவெகவுக்கு போவாங்க. இப்படியான பேச்சு அடிபடுறதுனால அவங்க உற்சாகமா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெரிய கால்குலேஷன்ஸ் கிடையாது. அரசியல்ல வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுலாம் அப்படி யோசிக்க மாட்டாங்க. இன்றைய தேதிக்கு விஜய் 3 வருஷமா அவங்க அரசியல்ல இருக்காங்க. 3 வருஷம் தான் இந்த இளைஞர்கள் அரசியலுக்கு வந்து, அதுல ஒரு 2 வருஷமா ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. கடந்த ஒரு 6-7 மாசமாக வந்து சூப்பர் ஆக்டிவா இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரைட்டு, இது நமக்கான வாய்ப்பு, நம்ம அரசியல்ல பெரிய ஆளாயிரலாம். ஏன்னா வயசு 25, 28, 30க்குள்ள இருக்கு, பெரிய ஆளாயிரலாம். பாருங்க, செங்கோட்டையனே ஜாயின் பண்ணிட்டாரு, எவ்வளவு பெரிய ஆள் அவர், எம்ஜிஆர் காலத்து சீனியர், எத்தனை வாட்டி எம்எல்ஏவா இருந்தாரு. நம்ம தலைவர் விஜயே வந்து அவரை வரவேற்று வீடியோ எல்லாம் வெளியிட்டிருக்காரு. இது வந்து ஒரு வகையான உற்சாகம் தான். இது வந்து போக போக களத்துல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆக போகுது, ஃபிசில் அவுட் ஆகுமா? இப்போ சமீபத்துல ஒரு புயல் தாக்கிடும்னு சொல்லி அது கடல்லே கரைஞ்சு போச்சுல, அதை மாதிரி ஆயிடக்கூடாது. அப்போ அதை வந்து விஜய் எப்படி முன்னெடுத்துட்டு போறாருங்கிறத வச்சுதான் அது அமையும்.
ஓகே, செங்கோட்டையன் வந்தா கூட விஜய் வந்து தீவிரமா அரசியல் பண்ணாதான் அது ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்றீங்க.
அதாவது மக்கள் அரசியல் பண்ணணும். சரி, மாடத்துல இருந்து காட்சி தருவது அரசியல் இல்ல.
மக்கள் அரசியல்.
நாடோடி மன்னன் படத்துல எம்ஜிஆர் சொல்லுவாரு, இளவரசி நீங்கள் மாடத்திலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு நின்று மாடத்தை பார்க்கிறேன். இதுதான் ஃபேமஸ் வசனம்.
ஓகே.
கரிகாலன் வைத்த குறி தப்பவே தப்பான்னு விஜய் சொல்ற மாதிரி இதையும் அவர் சொல்லணும்.
மக்களோட நின்று நீங்க மாடத்தை பார்க்கணும். மாடத்துல இருந்தே மக்களை பார்த்து என்ன பிரயோஜனம் இருக்கு?
நேத்து பொதுக்கூட்டத்துல பேசின எடப்பாடி செங்கோட்டையனை தொடர்ந்து மறைமுகமா விமர்சிச்சு பேசினாரு. ஆனா டிவிகேவையோ விஜயவோ விமர்சிக்கவே இல்ல. அதுக்கு என்ன காரணம்? அவங்க இன்னுமே விஜய் பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர்ல இருக்காங்களா?
அது இன்னும் சாஃப்ட் கார்னர்ல இருந்தா இன்னும் அழிஞ்சிருவாங்க. என்ன காரணம்னா அது இல்லைன்னு ஆயிப்போச்சுங்க, அதை விடணும். சரி, அதிமுக பெரிய கட்சி, வருஷம் வருஷம் போன தேர்தல் கணக்குப்படி 20% ஓட்டு இருக்கு. விஜய் வந்து சேவியரா அவர் தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு அதிமுக நினைச்சா பலவீனம். அதிமுகவை காப்பாற்றக்கூடியவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் தான். அவர்களது நினைவு, அவர்களது புகழ் பாடுதல். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் முடிஞ்ச உடனே இதுவரைக்கும் அதிமுக கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமைக்கு பிறகு நடக்காத விஷயம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக வளர்க 3 தடவை சொன்னார். அதாவது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர், அந்த பழைய பட்டம், அது கிருபானந்த வாரியார் கொடுத்த பட்டம் பொன்மனச்செம்மல் பட்டம். அதே மாதிரி வந்து ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்து அது பட்ட பெயரை சொல்லி இதய தெய்வம் புரட்சி தலைவி ஜெயலலிதா வாழ்க 3 முறை வந்து கூட்டமும் ரிப்பீட் பண்ணணும்ட்டாரு. இது வரைக்கும் நீங்க எந்த அதிமுக கூட்டத்திலயாவது இப்ப ஒரு மக்கள் பயணம் போறாருல, எல்லா பயணத்திலையும் ஒவ்வொரு நாளும் கூட்டம் இருக்குல்ல, எந்த கூட்டத்துல இது சொன்னாரு?
ம், ம். ஆமா.
அதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. சொல்லலை, நான் லைவ் பார்த்துட்டு இருந்தேன். பரவாயில்லையே, பழைய பழைய தலைவர்களை எல்லாம் உள்ள களத்துக்குள்ள கொண்டு வராங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டேன். ஜெயலலிதா காலத்திலேயே வந்துங்க எம்ஜிஆர் படத்தை ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டு அது பிரச்சனையாச்சு 1995 காலகட்டத்துல.
ம். ம், ம்.
கட்சியின் மூத்த தலைவர்கள் அவங்க பேரை சொல்லிதான் கட்சியே நடக்குது, அவங்கள நினைவு கூற வேண்டியது நம்ம கடமை. ஆனா இது வரைக்கும் நினைவு கூறல. இப்போ விஜய் வந்த பிறகுதானே நினைவு கூறுற மாதிரி ஆகுது.
ம், ம், ம்.
விஜய் வந்து எந்த பாயிண்ட் எடுத்தாரு? எம்ஜிஆர் பாயிண்ட் எடுக்கிறாருல, எம்ஜிஆர் அரசியல், அண்ணா அரசியல், இப்போ ஜெயலலிதா அரசியலும் கொண்டு வந்தாச்சு.
ஆமா.
அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியும் அது ஹீஸ் கம்பல்டு அதே பாலிடிக்ஸை எடுக்கணுங்கிறது.
ம்.
தவெகவை அட்டாக் பண்ண வேண்டாம், ஏன்னா செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து செங்கோட்டையன் அட்டாக் பண்றதை அவர் சௌரியமா நினைச்சிருப்பாரு. திமுக அட்டாக் அது பெருசா நினைச்சிருப்பாரு. தவெக வரணும் அப்படின்னு இப்படி ஜகா வாங்கினா அது வந்து ரொம்ப ஏமாத்தத்துல போய் முடியும்.
விஜய் வந்து ஆரம்பத்துல இருந்தே எம்ஜிஆர் ஓட்டா குறி வச்சு சில மூவ் பண்ணிட்டே இருக்கிறாரு. இப்போ செங்கோட்டையன் அங்க போயிருக்கிறாரு, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ன்னு ஒரு அதிமுகவோட பெரிய முகங்களா இருந்தவங்க எல்லாம் அங்க போனா ஒரு பாதி அதிமுக அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து தொண்டர்களுக்கு உருவாயிராதா? எப்படி பாக்குறீங்க அத?
தவெக வந்து அதிமுகங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வரும். நேற்றைக்கு முன்தினமும் வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில நேர்பட பேசு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது தவெக புதிய அதிமுக அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னார். ADMK 2.0 new ADMK அப்படின்னு சொல்ற மாதிரி புதிய அதிமுக. என்ன காரணம் அப்படின்னா நீங்க சொன்னதுதான். இப்ப ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா, டிடிவி போக போறாரு, ஓபிஎஸ் போக போறாங்க அப்படின்னா அது வந்து முக்குலத்தோர் வாக்கு வங்கியில ஒரு பகுதி. அந்த ஒரு பகுதிங்கிறது சவுத்து. சவுத்து வந்து அதிமுகவோட கோட்டையா இருந்துச்சு எம்ஜிஆர் காலத்துல.
முக்குலத்தோர் வந்து பெரும்பாலும் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டு சரிவு ஏற்பட்டுருச்சு. 2019 அது சரிவு ஏற்பட்டு போச்சு. 21, 24 தொடர் சரிவை நம்ம பார்த்தோம். இப்போ அவங்களுக்கு விஜய்க்கு அந்த பக்கம் செல்வாக்கு இருக்கு. திரைப்பட நடிகர், அதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு அட்ராக்ஷன் வரும். இப்போ அதிமுக ஓட்டு தானே அது. அப்ப எம்ஜிஆரை தொடர்ந்து சொல்வதன் மூலமாக அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு சமாதானம் ஏற்படும். என்ன சமாதானம்னா, சரிங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரை தானே விஜய் சொல்றாரு, நம்ம கட்சி மாதிரி தாங்க அதுவும், என்ன இந்த கட்சியில ரெட்டையில சின்னம் இருக்கு, அவங்க கிட்ட அந்த சின்னம் இல்லை, அவ்வளவுதானே வித்தியாசம். எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில அவரை வந்து ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும், இப்படியான ஒரு எண்ணம் வரும். சரி, எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பெரிய தலைவராயிட்டோம், நம்ம தூக்கி எறிஞ்சா அவ்வளவுதான், அதோட அவங்க அரசியல்ல காணாம போயிடுவாங்க. அது வந்து தவறுன்னு இப்ப ஆயிப்போச்சு. அரசியல்ல நீங்க தூக்கி எறிஞ்சீங்கன்னா அவங்கள வந்து ஆதரவு கொடுப்பதற்கு தவெக இருக்குன்னு ஆயிருது. அப்ப அதிமுக தான் தூக்கி எறிகிற படம்லாம் நிறைய இருக்கு. ஸோ பெரும்பாலும் வந்து அதிமுக இருந்து போறவங்க தவெகவுக்கு போவாங்க. இப்ப அதிமுகவிலே இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏக்கள் திமுகவுக்கு போக தயாரா இருக்காங்களே. எத்தனை பேர் பேர் அடிபடுது? தங்கமணி பேர் அடிபடுது, முன்பே அடிபட்டது. இப்ப சமீப காலமா உடுமலை ராதாகிருஷ்ணன் பேர் அடிபடுது. எல்லாமே ஊடக செய்திகள் தான். ஆனா திமுகவும் அந்த கார்டை ஓப்பனா வச்சிருக்கோம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிமுக இருந்து யாராவது வந்தா அதிமுக பலவீனப்படுது, அது அவங்க நல்லதுன்னு நினைக்கிறாங்க. தவெக பலம் பெறுது, ஆனாலும் திமுக கூட்டணி அளவுக்கு அவங்களால ஓட்டு வாங்க முடியாது. அவங்க வந்து அதிக ஓட்டு வாங்குவாங்க. அது எல்லாமே அதிமுக ஓட்டு தானே, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போக வேண்டிய ஓட்டு தானே. அந்த ஓட்டு குறைஞ்சா நமக்கு நன்மை தானே. இது திமுக கணக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த கணக்கை புரிஞ்சுக்கிடணும். அவர் வந்து அதை புரிந்து கொள்ள மறுக்கிறார், அல்லது இப்படி இதுல நம்ம உறுதிப்பாடு காட்டணும்னு நினைக்கிறாரு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா பிஜேபி கூட வந்து அதுல வலியுறுத்தத்தான் செய்யுது. ஆனா இபிஎஸ் அதுக்கு தயாராக இல்லை என்றாகும் போது தவெக பலம் பெறுவதை தவிர்க்க முடியாது. அதுக்காக அதிமுக ஓட்டெல்லாம் தவெகவுக்கு போயிடும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. ஏன்னா கட்சிக்குள்ள இல்லாம வாக்காளர்கள் இருக்காங்க, ரெட்டையிலே வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க கண்ணை மூடிட்டு தவெகவுக்கு என்ன புதிய சின்னமோ அதுல போட்டுற மாட்டாங்க. நீ காலையில கூட பாண்டிச்சேரி வீடியோ ஒண்ணுங்க. பாண்டிச்சேரி வந்து அதிமுக முதன் முதலில் ஆட்சியை பிடித்த மாநிலங்க, தமிழ்நாடு கிடையாது. பாண்டிச்சேரி தான் ஆட்சியை பிடிச்ச மாநிலம். காரைக்காலை சேர்ந்த ஒருவர் எம்ஜிஆருக்கு முன்னாடியே முதலமைச்சர் ஆயிட்டாரு. அவ்வளவு முக்கியமான இடம் பாண்டிச்சேரிக்கு. 76. அந்த பாண்டிச்சேரியில ஏதோ மக்கள் நல பணி, ஒரு தவெகவை சேர்ந்த ஒரு தம்பி வந்து தவெக துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு வெள்ள நிவாரண பணி செய்கிறாரு. நிறைய உணவுப் பொருட்கள் இதெல்லாம் பாக்கெட் பாக்கெட்டா எடுத்து கொடுக்காரு. பெரிய கூட்டம் நிற்குது, வாங்குறதுக்கு நிற்குது. தளபதிக்கு ஓட்டு போட மறக்காதீங்கம்மா, தளபதிக்கு ஓட்டு போட மறக்காதீங்கம்மான்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. எதுக்காக நான் சொல்றேன்னா, இப்ப அவங்க தேர்தல் நேரத்துல ஒரு வெள்ள நிவாரணம் புயல் நிவாரணம்னு வரும்போது நேரடியா மக்கள் நல பணிக்கு போயிடுவாங்க. பாண்டிச்சேரி மாதிரி சின்ன ஸ்டேட்ல அது எடுபடும்.
இப்போ இயல்பான சிக்கல் வந்து இதுல அதிமுகவுக்கு தானே வரும். மழை நிவாரண பணி வந்து பாண்டிச்சேரியில அதிமுக செஞ்ச அந்த வீடியோ நம்ம பார்த்துருக்கணும்ல, அப்படி பார்க்கலையே, சர்க்குலேஷன்ல இல்லையே வீடியோ. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல லேக் ஆகுது அதிமுக, அது கண்கூட தெரியுது, எல்லா ஊடகங்களும் சொல்லுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில வந்து சரிவை நோக்கி போகிறது. அது அழிவாக போயிடக்கூடாதுங்கிறதா எங்களோட கவலை.
நேத்து பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடியை விட கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து நான் வளர்ச்சி அடைந்த பகுதியா மாத்துவேங்கிறாரு. 2026 தேர்தலில் வெற்றி பெற்றவொன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து வெற்றி விழா நடத்துவோம் அப்படிங்கிறாரு. இது எல்லாமே வந்து ஏதோ அவர் ஒரு முதல்வர் வேட்பாளரா இல்லாம ஒரு கோபிச்செட்டிப்பாளையம் பகுதி பிரதிநிதி மாதிரி பேசுறாரு. அவரோட ஸ்டேச்சரை சுருக்கிக்கிறாரா அது?
செங்கோட்டையனை புறக்கணிச்சு தானே வெளியில அனுப்புனாரு. Is nothing, அவருக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு, எந்த ஆதரவுமே கிடையாது, அப்படிதானே அனுப்புனாரு. இப்ப திருப்பி வந்து இல்ல அவரோட ஆதரவெல்லாம் அதிமுக ஆதரவு தான், கோபிச்செட்டிப்பாளையத்துல அதிமுக வெற்றி வரும்னு செங்கோட்டையனுக்கு தானே சவால் விட்டுட்டே இருக்காரு. அப்படின்னா செங்கோட்டையனோட தாவேக்கால அவர் போய் சேர்ந்ததுங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாதித்திருக்கிறது, அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா நேற்றைக்கே அந்த கூட்டம் நடந்த இடம் பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் 1980ல கவர்மெண்ட் டிஸ்மிஸ்ட், ஆட்சியை விட்டு தூக்கிட்டாங்க இந்திரா காந்தி அம்மா. பார்லிமெண்ட் தேர்தலில் திமுக இந்திரா காந்தி கூட்டணி பெரிய வெற்றி பெற்ற உடனே நிறைய மாநில அரசுகளை கலைச்சாங்க. அதுல ஒண்ணு வந்து எம்ஜிஆர் அரசு 77 ஆட்சிக்கு வந்தது, 82 வரைக்கும் ஆட்சியில இருக்கணும். ஆனா 80ல வந்து ஆட்சி டிஸ்மிஸ்டு. எம்ஜிஆர் வந்து தேர்தல் பிரச்சாரம், அது பிறகு சட்டமன்ற தேர்தல் வருது, பிரச்சாரம். ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொன்னார், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன பிழை செய்தேன், என் ஆட்சியை ஏன் கலைக்கணும். பல ஊர்களில் நடந்தது, ஈரோடு மாவட்டத்திலையும் நடந்தது. ஏன்னா பெரியார் மாவட்டம்னு பேர் சூட்டினது எம்ஜிஆர். அதுக்கு பிறகு வெற்றி விழா, திருப்பி எம்ஜிஆர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயாச்சு. அந்த வெற்றி விழா வந்து இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு மைதானத்துல நடந்ததுங்க. சேம் மைதானம் சென்டிமெண்ட்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய கூட்டத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. முதல்ல வேற மைதானத்தை தேர்ந்தெடுத்துட்டு இப்போ தாவேகால செங்கோட்டையன் இணைஞ்ச பிறகு மைதானத்தை ஷிஃப்ட் பண்ணி இதுக்கு வந்திருக்காங்க, போலீஸ் பெர்மிஷனை மாத்தி வாங்கி. எதுக்காக நான் சொல்றேன்னா, அது டேமேஜ் நடக்குதுங்கிறது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியுது. இல்லைன்னா இந்த மாதிரியான சேஞ்சஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா. இதெல்லாம் 45 வருஷத்துக்கு முந்தைய நடந்தது. இன்றைய தேதிக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்துறதுன்னா நம்ம இட வசதி பத்துமா, எவ்வளவு கூட்டம் வரும், இதை வச்சு தானே நம்ம வந்து ஏற்பாடு பண்ண போறோம். இந்த சென்டிமெண்டல் ரீசன்ஸ் வந்து இளைய தலைமுறைக்கு போய் சேராது. நம்ம மூத்த தலைமுறை நாங்க பேசுவோமே தவிர இளைய தலைமுறைக்கு ஓட்டருக்கு எப்படி போய் சேரும், வாக்காளனுக்கு? அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அது பாதிப்பு தெரியுது. அதனாலதான் நீங்க சொல்ற மாதிரி வெற்றி விழா வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல நடைபெறும் அதெல்லாம் சொல்றாரு. அல்டிமேட்டா கோபிச்செட்டிப்பாளையத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ற மாதிரி ஆயிரும். ஆனா அவர் இன்னொன்னு சொல்றாரு, எடப்பாடியில் கிடைக்க போகிற வெற்றியை விட கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிக வெற்றி கிடைக்கும். பிராக்டிகலா 2024 லோக்சபா தேர்தலில் எடப்பாடியில வந்து ஓட்டு குறைவு அதிமுகவுக்கு. அதை ஏன் அந்த புள்ளி விவரத்தை ஏன் மறந்தாருன்னு தெரியல.
ஓகே சார், அதிமுக விவகாரங்கள் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. ரொம்ப நன்றி சார்.